ஈஸ்வர பற்றர் கொடுக்கக்கூடிய இந்த உபதேசத்தில் மனிதன், மனித படைப்பு, அதில் இருக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த அந்த சக்தி பெறக்கூடிய தகுதி எப்படி இருக்கிறது, அதை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றால், மனிதன் என்றாலே அவனுடைய எண்ண வலு அதிகம். மற்ற ஜீவராசிகளுக்கோ மற்ற வேற எந்த படைப்புகளுக்கும் இல்லாத ஒரு சக்தி மனிதனுடைய எண்ணத்தினுடைய ஆற்றல். அந்த எண்ணத்தினுடைய ஆற்றல் எப்படியெல்லாம் இருக்கின்றது, அதை வைத்து நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட நிலைகள் இந்த வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதைத்தான் இந்த உபதேசத்திலே சில உதாரணங்களை சுட்டிக்காட்டி அதன் வழி நாம் நம் எண்ணத்தினால் எடுக்க வேண்டிய உயர்ந்த உணர்வுகளை சுட்டிக்காட்டுகின்றார்கள். அதாவது குண அமிலம் என்று ஒரு சொல்லை இங்கே சொல்லி அந்த குண அமிலத்தை பற்றி தான் இங்கே விளக்கம் கொடுக்கின்றார்கள். நாம் தியானத்தில் எத்தனையோ நினைவுகளை உணர்வுகளை எண்ணி அந்த சக்தி பெற வேண்டும், இந்த சக்தி பெற வேண்டும் என்று நாம் எண்ணுகின்றோம். ஆனாலும் அந்த சக்தி என்று சொல்லக்கூடிய நிலைகள் நாம் சுவாசித்து வாயிலை உமிழ்நீராக மாறி நாம் சாப்பிட்ட ஆகாரத்துடன் கலந்து அந்த உணர்வின் சத்து அங்கே வடிக்கப்பட்டு அது அமிலமாகத்தான் மாறுகின்றது. ஆக அமிலம் என்றால் இது புரிவதற்காக வெங்காயம், மிளகாய் அல்லது கருணை, சேனை போன்ற கிழங்கு இதையெல்லாம் சுட்டி காட்டுகின்றார்கள். மிளகாயினுடைய குணம் கார குணம், வெங்காயமும் காரம் குணம்தான். மிளகாய் அந்த பொடியோ அது போன்றதோ நம் உடலில் மீது பட்டால் எரிய ஆரம்பிக்கும். வெங்காயத்தை நாம் தோலையே சிறிது நேரம் உரித்து கொண்டிருந்தாலே போதும், அதிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த அலை, அந்த அமில குணமானது நம் கண்ணிலே பட்டால் நம்மை அறியாமலே கண்ணிலிருந்து நீர் வரும். அதுபோன்ற கருணைக்கிழங்கோ சேனைக்கிழங்கோ இதையெல்லாம் நாம் உடல் மீது தடவி விட்டால் அந்த சத்து பட்டால் மொய்மை மொய்மை என்று அரிக்கத் தொடங்கும். ஏனென்றால் அந்த ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி வாய்ந்த அதனுடைய குணாதிசயங்கள், அதைத்தான் அமிலம் என்று சொல்லுகின்றார், குண அமிலம் என்று சொல்லுகின்றார். இருந்தாலும் அவை அவை தனித்தனியாக கார குணத்தையும் வெங்காயம் ஒரு குணத்தையும் கருணை சேனை அதனதன் குணத்தை எடுத்துத்தான் அவ்வாறு உருவாகி அவ்வாறு விளைந்து அதனுடைய செயலாக அதிலிருந்து வெளிப்படக்கூடிய அமிலங்கள் மற்ற நிலையில் படப்போகும்போது இயக்க சக்தியாக வந்தாலும் இது அனைத்தையுமே ஈர்க்கக்கூடிய சக்தி மனிதனுக்கு உண்டு. ஏனென்றால் இந்த உணர்ச்சிகள் இல்லை என்றால் நம் கண்ணிலே நீர் வடியாது, மேலே பட்டால் எரியாது அல்லது அரிப்பெடுக்காது. ஏனென்றால் நம் உடல் அதை ஈர்க்கின்றது. அந்த ஈர்க்கக்கூடிய திறனும் அந்த ஈர்த்து நாம் உணரக்கூடிய நிலை இல்லை என்றால் இந்த குணங்களை நாம் உணர முடியாது. ஆனாலும் இந்த இயற்கை நீதி பிரகாரம் இதெல்லாம் இயங்கினாலும் கூட மனிதன், இப்போ நாம் தியானத்தில் எடுக்கின்றோம் அல்லவா, துருவ நட்சத்திரத்துடைய சக்தி பெற வேண்டும், மகரிஷி சக்தி பெற வேண்டும் என்று எத்தனையோ சக்திகளை எடுக்கின்றோம். இந்த சக்திகளை இதைத்தான் நாம் எண்ணத்தினால் எடுக்கக்கூடிய சக்தி என்று குறிப்பிட்டு காட்டுகின்றார். ஏனென்றால் இயற்கையாக ஒரு தாவர இனங்கள் அது மிகப்பெரிய மரமாக இருந்தாலும் சரி, அல்லது வளர்ச்சி பெற்ற ஆயிரங்காலம் வள வளரக்கூடிய மரமாக இருந்தாலும் சரி, ஆரம்ப நிலை அத்தகைய வளர்ச்சிக்கு உண்டான மூல குரு யார் என்றால் காளான் தான். காளானிலிருந்து வளர்ச்சியாகி வந்ததுதான் ஆயிரங்காலத்து வைரம் பாயக்கூடிய மரமும் அப்படித்தான். ஏனென்றால் இதெல்லாம் இயற்கையினுடைய சில நியதிகள். இந்த பூமியில் எவ்வாறு தாவர இனங்கள் உருப்பெற்றது, தாவர இனங்களுடைய வளர்ச்சிக்கு பின் உயிரினங்கள் எப்படி உருப்பெற்றது, இந்த பூமிக்குள் மனிதன் வரை எவ்வாறு வளர்ச்சி பெற்றது என்பதைத்தான் ஒன்று உருவாகி அதிலே அது மடிந்த பின் அது வெளிப்படுத்தக்கூடியதும் மீண்டும் மற்ற நிலைகள் இப்படி ஒன்றிலிருந்து ஒன்றி ஒன்றிலிருந்து ஒன்று என்று இப்படி கலவைகள் மாறி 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 ஒவ்வொரு இனங்களாக சிறுக சிறுக மாற்றம் அடைந்துதான் சகல இன்று நாம் காணக்கூடிய தாவர இனங்கள் எண்ணில் அடங்காத பல கோடி தாவர இனங்களும் வளர்ச்சி பெற்றது. அதைத்தான் இங்கே அமிலம் என்று சொல்லுகின்றார். அதாவது நமக்கு புரிவதற்காக ஒரு இடி மின்னல் இது மிக முக்கியமானது. இது என்றால் அந்த இடியும் மின்னலும் ஏற்படும் காலங்களில் தான் அதற்கு அடுத்த நாள் பார்த்தோம் என்றால் தாவர இனங்கள், அதாவது ஒரு மக்கிய இடங்களில் காளான்களை பார்க்கலாம். ஏன் சிறு மண்ணிலே கூட நாம் கல்லுகளுக்கு இடையிலே கூட இந்த காளானை பார்க்கலாம். என்றால் அந்த துடி துடித்து அந்த ஒளி கட்டைகள் அந்த நீருடன் சேர்ந்து இப்படிப்பட்ட மோதலாகும் பொழுதுதான் அதற்குள் மற்றொன்றை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் வருகின்றது. அது அருகில் இருப்பதை கவர்ந்து அதை கரைத்து அது காளானாக உருவாகின்றது. அதைத்தான் இங்கே சுட்டி காட்டுகின்றார். உயிரணு அதாவது அவ்வமில வண்ணமுடன் இடியும் மின்னலும் தோன்றும் காலத்தில் ஒன்றுடன் ஒன்று இன வர்க்கங்கள் மோதும் நிலையில் அதற்கு மேல் இந்த மழைநீர் படும் பொழுது வெடிக்கும் தன்மை உருவாகின்றது. அப்படி வெடிக்கும் தருணத்தில் இரண்டு வகை அமில குணத்தின் வெடிப்பில் தோன்றும் அமிலமானது இந்த பூமியில் மோதுண்டவுடன் அதன் மேல் படும் ஒளி அலையின் ஈர்ப்பினால் உயிரணு தோன்றி தாவரம் வளர்ந்து ஒவ்வொரு நிலை கொண்ட தாவர இனங்கள் மாறி மாறி தோன்றுகின்றது. முதலில் காளான் தோன்றி அதன் ஆயுள் முடிந்த பின் அந்த காளானது அது அழுகிய நிலையில் பூமியில் படர பூமியிலிருந்து வெளிப்படும் உஷ்ண அலையின் வெக்கை அதன் மேல் பட்டு அதிலிருந்து வெளிப்படும் அமில குணத்தை கொண்டு மீண்டும் பூமியில் படர்கின்றது. இப்படித்தான் இன வளர்ச்சிகள் மாற்றங்கள் ஏற்பட்டு பல கோடி இயற்கை வளங்களாக மாறி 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 இன்று நாம் காணக்கூடிய கனி வளங்களாக இருந்தாலும் சரி, தாவர இனங்களாக இருந்தாலும் சரி, உயிரினங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒன்றின் துணை கொண்டு ஒன்றிலிருந்து ஒன்று கலவையாகி மாற்றங்களாகி இப்படித்தான் வந்திருக்கின்ற. ஒன்று இல்லாமல் ஒன்று இல்லை என்பதனுடைய பொருளும் இதுதான். ஏனால் தனிப்பட்ட நிலை எதிலிருந்தோ சில பேர் நாம் இன்று சொல்லுகின்றோம்ல, வானத்திலிருந்து நேராக வந்ததா? அப்படி அல்ல. ஒன்றிலிருந்து ஒன்று கலவையாகி அதற்குள் சிறு மாற்றமாகி இப்படித்தான் மாறி மாறி. ஆனாலும் எந்த ஒரு புதிய நிலையும் புதிதாக உதிக்க வேண்டும், உருவாக வேண்டும் என்றால் இந்த மோதல் இது மிகவும் அவசியம்.
அமில குணங்கள் மோதுண்டு அதன் மேல் படும் மழை நீர் அதனுடைய ஜீவனால் தான் வெடிப்பு நிலை ஏற்பட்டு உருவாகின்றது உயிரணு. அதன் தொடர்ச்சி நிலை சேர்க்கைதான் ஜீவனின் சேர்க்கையினால் ஜீவ அணுவே உற்பத்தியாகின்றது. ஏனென்றால் இதை ஏன் சொல்லுகிறார் என்றால், அதாவது பிரம்மா பிரம்மம் பரபிரம்மம் என்று சொன்னால் ஒன்றுடன் ஒன்று மோதும் பொழுது ஒன்றுக்குள் ஒன்று ஈர்க்கப்பட்டு ஒன்றில் ஒன்று கவரப்படும் பொழுதுதான் அந்த சந்தர்ப்பம் மோதக்கூடிய அந்த நிகழ்வு, அந்த மோதல் ஏற்படக்கூடிய அந்த சந்தர்ப்பம் அதில் உருப்பெறுவதுதான் பரம்பொருள். அதைத்தான் பரபிரம்மம் என பிரம்மா என்றால் உருவாக்கின அந்த மோதலிலே தான் சிருஷ்டி என்ற நிலையை உருவாகின்றது. ஆக மோதல் இல்லை என்றால் எங்குமே எதிலுமே இந்த பிரம்மா என்று சொல்லக்கூடிய நிலைகளே இல்லை. மோதல் தான் சகலத்திற்குமே காரணம். ஆக ஒன்றுடன் ஒன்று மோதி மோதி மோதிதான் இயற்கையும் நாமும் சரி எல்லாமே வளர்ச்சி பெற்று வந்து இந்த மோதல் இல்லை என்றால் வளர்ச்சியே இல்லை. பாசிட்டிவ் நெகட்டிவ் என்று நாம் சத்துரு மித்திரு என்று தெளிவாக இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த அடிப்படையிலே தான் இந்த மோதலில் தான் இத்தகைய நிலையில் உருவாகிறது என்றால் நாம் எந்த அமிலத்தை நாம் ஈர்த்து நமக்குள் அல்லது நம் மீது எதை மோத விட வேண்டும், எந்த அமிலத்தை நாம் வளர்க்க வேண்டும், எதுவாக நாம் ஆக வேண்டும் என்றால் ஒன்றில் இருந்து ஒன்று மாறுபட்ட நிலையில் மோதும் பொழுதுதான் அதற்குள் ஈர்க்கும் நிலையும் மற்றொன்றை கவரும் நிலையும் உருவாக்கும் நிலை உருவாகிறது என்றால் இந்த மனிதனாக இருக்கக்கூடிய நாம் அதைத்தான் இங்கே தெய்வ குண அமிலம் என்று சொல்லுகின்றார். அதாவது நம் எண்ணத்தினால் எடுக்க வேண்டிய சக்தி, அதாவது இருந்த இருக்கக்கூடிய குணங்களிலே அந்த உயர்ந்த குணமாக தெய்வீக அமிலமாக ஆண்டவன் என்ற குணத்தை நாம் பெறுதல் வேண்டும். இந்த உபதேசத்தினுடைய முக்கியமான சாராம்சமே இதுதான். எப்படி வெங்காயத்திற்கு அதனுடைய காரகுணமோ, மிளகாய்க்கு அதனுடைய காரகுணமோ, கருணைக்கிழங்கு சேனைக்கிழங்கு அது எப்படி அரிப்பின் தன்மையாக அதனுடைய அமிலத்தை ஈர்த்து அது உறைய வைத்து அதனுடைய சக்தியாக வெளிப்படுத்துகின்றது. இதுபோன்று மனிதனாக இருக்கக்கூடிய நாம் பரிணாம வளர்ச்சியில் வந்திருந்து எத்தனை குணாதிசயங்கள் கொண்டு வளர்ச்சி பெற்று வந்திருந்தாலும் இந்த சந்தர்ப்பத்தில் நாம் இந்த மனிதனுக்கு அடுத்த நிலையை அடைய வேண்டும் என்றால் இந்த ஆண்டவன் தெய்வீக குணங்கள் தெய்வீக பண்புகள் என்ற இந்த குணத்தை, இந்த அமில குணத்தை நாம் ஈர்த்து நாம் வளர்க்கும் பக்குவம் பெறுதல் வேண்டும். அதற்குத்தான் ஆலயங்களை அன்று சித்தர்களும் சரி, ஞானிகளும் சரி, ரிஷிகளும் சரி அந்த தெய்வ குண அமிலத்தை ஒவ்வொருவரும் பெற வேண்டும். இன்று வெறும் பக்தி நிலையோடு சென்றுவிட்டு மந்திரத்தை சொல்வதோடு நிறைந்து விட்டது. ஆக ஆண்டவனை நினைப்பதோடு நின்று விட்டது. ஆனால் அந்த சக்தியை, அந்த அமிலத்தை, அந்த குணத்தை நமக்குள் அந்த கோபுரத்தை போன்று உச்சியிலே நாம் உயர்ந்த நிலையாக அது சிரசுக்கு மேல் நாம் சுமந்து அந்த குணத்தை நாம் வளர்க்க வேண்டும் என்ற நிலைகளுக்குத்தான் அந்த ஆலயத்திலே இந்த தெய்வ குணத்தை ஒவ்வொரு நிலையாக சுட்டி காட்டப்பட்டு மனிதன் ஒவ்வொருவரும் அந்த தெய்வீக குண அமிலத்தை பெற வேண்டும், வளர்க்க வேண்டும். ஏன் இதை அமிலம் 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 என்று திரும்ப திரும்ப சொல்கிறார் என்றால், நாம் சுவாசிப்பது, நாம் எண்ணுவது, நாம் உணர்வது, இது எல்லாமே எப்படி ஒன்றுடன் ஒன்று மோதுகிறது என்று சொல்லுகின்றோமோ நம் உயிரிலே மோதுகின்றது. மோதி அதாவது ஒரு வடிகட்டி போன்று நாம் எந்த குண, எந்த மனத்தை, எந்த சுவாசத்தை எடுத்தோமோ அது வடிகட்டி அதை அமிலமாக, அதாவது உமிழ்நீராக அது கரைய செய்வது இந்த உயிருடைய வேலைதான். நம் வாயிலே உமிழ்நீர் சுரப்பதும் இதனுடைய இயல்புதான். இந்த பூமிக்கும் இதே நிலைதான். இந்த பூமியும் இந்த மனிதனுடைய வளர்ச்சிக்குண்டான சகல அமிலத்தையும் ஈர்க்கக்கூடிய திறன் பெற்றது. மற்ற கோள்களிலே அந்த பக்குவ நிலை இல்லை. அங்கே கிருமிகள் தான் உண்டு. இது போன்ற ஜீவராசிகள் உயிரினங்களுடைய மனிதன் வரை வளர்க்கக்கூடிய அந்த அதற்குண்டான பக்குவ நிலை மற்ற கோளங்களில் இல்லை. நம் பூமியிலே தான் இந்த சத்து அதை வளர்க்கக்கூடிய திறன் உண்டு. ஆக நாம் மனிதனாக வளர்ச்சி பெற்ற நிலையில் நாம் இந்த எப்படி மிளகாய், வெங்காயம் இதையெல்லாம் அதன் அதன் குணத்தை எடுத்து அதனுடைய அமில குணமாக அதை நாம் பயன்படுத்தும் பொழுதோ நுகரும் பொழுதோ அது அந்த உணர்ச்சிகளை நமக்குள் தூண்டப்பட்டு அது இயக்க சக்தியாக அது நம்மை இயக்கி அதற்குண்டான இயக்கமாக தொடர்ந்து நம்மை கண்ணிலே பட்டால் கண்ணீரை வரவழைப்பதும், மேலே பட்டால் எப்படி அரிப்பு அரிக்கக்கூடிய அந்த இயக்கமாக அது கொண்டு வருகின்றதோ இது போன்றுதான் இந்த மனிதனாக இருக்கக்கூடிய நாமும் இந்த ஒவ்வொருத்தருக்கு என்று ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருந்தாலும் அந்த ஏனால் நாம் ஒவ்வொரு மனிதனுடைய அருகிலே சென்றோம் என்றால் தெரியும், அவர் ஒவ்வொருவருடைய உடலில் இருந்து சில வாசனைகள் யதார்த்தமாக இருந்தாலும் சில வாசனைகள் தனித்துவமாக இருக்கின்றால் அவர் எடுத்துக்கொண்ட குணாதிசயங்களுக்கு ஒப்ப அவர் உடலை விளைய வைத்த அந்த உணர்வின் சத்து அதுதான் அந்த அமிலங்கள், அந்த குண அமிலங்கள் தான் அங்கே மனமாக வெளிப்படும் போது நாம் நுகரப்படும் பொழுது ஒரு சிலருக்கு அவர் வெளிப்படுத்தக்கூடிய உடலிருந்து வரக்கூடிய மனங்கள் ஒரு நிறைவாக இருக்கும். ஒரு சிலருடைய அருகிலே சென்றாலே நமக்கு எரிச்சலாகும். ஒரு சிலருடைய மனங்களை நுகர்ந்தால் நமக்கு வித்தியாசமான நிலையில் அவர் அருகிலே செல்ல விடாதபடி இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக எப்படி தாவர இனங்களுக்கு அதன் அதன் மனம் என்று சொல்கின்றமோ ஒவ்வொரு மனிதனுக்கு இத்தகைய அவன் சுவாசித்து எடுத்துக்கொண்டு அவன் உடலுக்குள் விளைய வைத்த அந்த உணர்வின் சத்து இன்று வைட்டமின் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இந்த ஆசிட் இருக்கின்றது, இந்த அமிலம் இருக்கின்றது, இங்கே இது சுரக்கின்றது, இந்த உடலுக்குள் இந்த சக்தி இருக்கிறது, இந்த உடலில் இது குறைபாடாக இருக்கிறது என்று சொன்னால் நமக்கு புரியும். அதைத்தான் இங்கே குண அமிலம் என்று சுட்டிக்காட்டி அங்கே அவர்கள் வெறும் புறநிலைகளை காட்டினார்கள். ஆனால் அதற்குண்டான விளக்க உரை கிடையாது. ஆனால் இங்கே குண அமிலம் என்று நாம் கோப குணத்தை எடுத்தால் நமக்குள் அது கார உணர்ச்சியாகவும், சலிப்பு சங்கடம் போன்ற உணர்வுகள் எடுத்தால் அது புளிப்பின் சக்தியாகும். இப்படி ஒவ்வொரு குணாதிசயங்களுக்கும் அதற்குண்டான சுவையின் ஈர்ப்பாக அந்த சுவைக்கொப்ப அமிலங்களாக அந்த அமிலங்கள் தான் நமக்குள் ஒவ்வொரு இரத்த நாளங்களிலும் ஒவ்வொரு அணுக்களிலும் இது படர்ந்து பரவி இன்று நாம் குழம்பு வைக்கப்பட போகும்போது எப்படி அது ஒன்றுடன் ஒன்று கலந்து புதுவிதமான சுவையாக ஒரு புதுவிதமான பொருளாக ஆகின்றது. இதுபோன்று நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு குணாதிசயங்களும் நம் உடலுக்குள் அதுதான் அமிலங்களாக, இரத்தங்களாக, நரம்புகளுக்குள் அமிலங்களாக, எலும்புக்குள் ஊனாக ஒவ்வொரு அணுவிலும் இதுதான் சுரந்து அதுவே உணவாக சென்று அதுவே உறைந்து அதுவே இந்த உடலாக மாறி இந்த உடலில் விளைந்த சத்தைத்தான் உயிரான்மா தன்னுடைய ஈர்ப்பில் எடுத்துக்கொண்டு அடுத்த நிலையாக அடுத்த சரீரத்தை உருவாக்குகின்றது. ஆக நாம் இந்த மனித சரீரத்தில் நாம் எடுக்க வேண்டிய குணம் அந்த குண அமிலம் ஆண்டவன் தெய்வ குணம். அதைத்தான் இங்கே சுட்டிக்காட்டி அந்த தெய்வீக குண அமிலத்தை நாம் ஈர்க்கும் தகுதி பெற வேண்டும். இந்த மனித வாழ்க்கையிலே இந்த மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் எடுத்து வளர்க்க வேண்டிய குண அமிலம் ஆண்டவன் தெய்வ குணம். அந்த தெய்வ குணம்தான் ஆலயங்களை சித்தரித்து காட்டப்பட்டுள்ளது. நாம் இந்த தியானத்தில் எடுக்கக்கூடிய மகரிஷிகள் ஞானிகளுடைய அவர்கள் பெற்ற சக்திகளும் அதுதான். அது அவருடைய உணர்வுகளைத்தான், அவர்கள் விளைய வைத்த சத்தைத்தான், அந்த குண அமிலத்தைத்தான் நாம் நமக்குள் ஈர்த்து இந்த உடல் என்ற நிலத்திலே அது ஞான வித்துகளாக அது பதிவு செய்து மீண்டும் மீண்டும் அந்த உணர்வுகளை சுவாசிக்கப்பட போகும்போது அதுவே வளர்ச்சி பெற்று அந்த குண அமிலமாக நம்மை ஒளியான நிலையாக தெய்வீக நிலையாக உருவாக்கச் செய்கின்றது. ஆக நாம் எடுப்பது மகரிஷியினுடைய சக்தி, துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தி என்றாலும் அதற்குள் இருக்கக்கூடிய உள்பொருளை நாம் தெளிவாக தெரிந்து கொள்வதற்குத்தான் குண அமிலம் என்று சுட்டிக்காட்டி அந்த தெய்வ குணத்தை பெற்றவர்கள் இன்று தெய்வீக நிலையாக முப்பத்து முக்கோடி தேவாதி தேவர்கள் என்று இன்று ஆலயத்தில் நாம் எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் அந்த தெய்வத்திற்குண்டான அதை உருவாக்கி கொடுத்த அந்த மகான், அந்த ஞானி, அந்த ரிஷி இன்று விண்ணிலே இருக்கின்றன. அந்த குண அமிலத்தை நாம் பெற வேண்டும். அவர்கள் வேறல்ல, நாம் வேறல்ல என்ற நிலையை அடைய வேண்டும். அதற்குண்டான தெளிவாகத்தான் நாம் தெளிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, தெளிந்து நாம் தெளிவான வாழ்க்கை வாழ்ந்திட தெய்வீக நிலை பெற இந்த உபதேசமாக ஈஸ்வரப்பட்டு நமக்கு இதை கொடுக்கின்றார்கள்.